ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14/3/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை 7:02 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பரணி. 10:23 பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். காரடையான் நோன்பு என்ற சிறப்பு நிறைந்த இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கான வெகுமதிகள் அதிகமாகும். வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அணிலுக்கு உணவும் ஆட்டுக்கு இலை தழையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தடை இல்லாத தாமதம் இல்லாத தன வரவுகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகமாகும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, மன சஞ்சலம் விலகக்கூடிய, மனோதைரியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விட்டு கொடுத்தவர் வீழ்ந்ததில்லை என்ற தத்துவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கண்ணியமாக சேரக்கூடிய கச்சிதமான நாள். நிச்சயமான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தியாக உணர்வோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பால் முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நல்ல நாள். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய விரக்திகள் விலகக்கூடிய, திருப்தி என்ற சூழ்நிலை பெருகக்கூடிய, புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய, முதலீடு செய்யாமலேயே மார்க்கெட்டிங் துறையில் ஈடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதியை மிகுதியாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாள். பொதுவாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கும். போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய எண்ணங்கள் உதயமாகும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சை பயிறு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எட்டுக்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும், ஒரு சில பேருக்கு தான தர்மம் செய்யணும். பொதுவாகவே இந்த உலகத்தில் சுயநலம் அப்படிங்கிறத விட பொது நலத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கணுங்கிற எண்ணம் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஏற்கனவே பொது நல சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துணிவு மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது துணிவான செயல்பாடுகள் மூலமாக துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். வாய்ப்பேச்சுக்கள் மூலமாகவே உங்களுக்கான வருமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவோடும் பக்குவத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பொன்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய மென்மையான பேச்சுக்கள் மூலமாக மேன்மைகள் அதிகரிக்கும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட, சிமெண்ட் மணல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் அல்லது தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள், பெரிய பெரிய வாய்ப்புகள், உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவப்பு வஸ்திரம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பாம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நாள். அதாவது எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் அந்த வருமானத்தில் சிக்கனம் இருந்தால்தான், சேமிப்பு இருந்தால்தான் உங்களுக்கான வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிற சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரகசியம் என்பதை ரகசியமாக பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண இழப்பு தவிர்க்கக்கூடிய நாள். அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியின் சாதகமான ஒரு சூழலால் பண இழப்பு தவிர்க்கக்கூடிய, பண வரவுகள் பெருகக்கூடிய, உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் வாங்குவதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காட்டேரி முனுசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது எதிர்ப்புகள் விலகுது அப்படிங்கிறத விட எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக, ஒரு அரசியலில் அல்லது ஒரு நிர்வாகத்தில் இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களை எதிர்ப்பே இல்லாமல் எல்லோரும் ஒரே மனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையுது. கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மன உளைச்சல் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அந்தி பொழுதில் அவல் சர்க்கரை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க நிருதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தியாகங்களுக்கான யோகங்கள் இன்றைய நாளில் பெருகும். தேவையில்லாத விரக்திகள் விலகி தேவையான திருப்திகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு இருந்துன்னு வைங்களே, அது ஓரளவு அன்பு பேச்சுக்களால் ஆதாயமான வகையில் சுமூகமான தீர்வுக்கு வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிழிந்த ஆடைகளை உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க முத்தாலம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.